ஆத்ம வணக்கம். சித்தவித்தையின் கர்த்தா ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சரின் அருளாசியால் பிரம்மஸ்ரீ பெருவேம்பா ராமசாமி எழுதிய சித்த சமாஜ வெளியீடான சித்த வித்தை, தன்னை அறிந்து இன்பமுற ஒப்பற்ற ஒரே வழி. மாயை. மாயை என்பது எதன் காரணமாகவும் ஏற்படக்கூடிய விளைவு அல்ல. அது ஏற்கனவே இருக்கின்ற ஏதோ ஒரு பொருளாகும். பிரம்மத்திற்கும் மாயைக்கும் ஒரு ஆரம்பமோ அல்லது முடிவோ இல்லை. இதை பற்றி விவாதிப்பதில் பயனேதும் இல்லை. புகை தீயில் உள்ளது எப்படி என்று யாராவது நம்மிடம் கேட்டால், புகை ஏற்கனவே தீயில் இருப்பதுதான் என்று மட்டுமே நம்மால் சொல்ல முடியும். ஆனால் வெளித்தோற்றத்தில் அது நேர்மாறாக இருக்கிறது. எடுத்துக்காட்டாக, நாம் ஒரு தீக்குச்சியை எரியும்படி செய்வோமாக. அதை உரசிய உடனேயே என்னும் ஓசையுடன் புகை கிளம்பி வருகிறது. புகை முதலில் வெளிப்படுவதால் புகை முன்பே இருந்தது என்று சொல்லுவது சரியான முடிவல்ல. ஏனென்றால் தீ இல்லாவிட்டால் புகை இருக்காது. உண்மையான தீயை புகை மூடி மறைப்பதைப் போல உண்மையானதும் இயல்பானதுமான பிரம்மத்தை மாயை மூடி மறைக்கிறது. ஆரம்பமும் முடிவும் இல்லாத பரம்பொருள் ஆகாயமாக தோன்றும் பொழுது மேல் என்றும் கீழ் என்றும் இரண்டு நிலைமைகள் நமக்கு ஏற்படுகின்றன. அவற்றுள் மேல் எனப்படுவது பிரம்மமும் கீழ் எனப்படுவது மாயையும் ஆகும். உலகில் உள்ள எல்லா பொருட்களும் மாயை என்பதைத்தான் மூலமாக கொண்டுள்ளன. சித்தவித்தை தொடரும். ஆத்ம வணக்கம்.